கல்வியும் கற்றலும் சில சிந்தனைகள். விரைந்து கற்கவும் வினைத்திறனாகக் கற்கவும் பின்வரும் ஆறு படிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என கல்வியாளர்கள் கூறுகின்றனர். ஒன்று. கற்பதற்கு மனதை தூண்டிவிடுங்கள். குறித்த நேரத்தில் குறித்த விடயங்களை கற்று முடித்துவிட வேண்டும் என்ற குறிக்கோளை எப்போதும் கொண்டிருங்கள். இரண்டு. தேவையான தகவல்களை சேகரித்துக் கொள்ளுங்கள். பார்த்தல், கேட்டல், பங்கு பற்றல். தேடல் மூலமாக தகவல்களை திரட்டிக் கொள்ளுங்கள். மூன்று. பொருள் அர்த்தத்தை தெளிவாக புரிந்து கொண்டு கற்கவும். இதனால் விடயங்களை மனதில் பதிய வைப்பது இலகுவாக இருக்கும். நான்கு. ஏற்கனவே கற்றுக்கொண்ட விடயங்களை அடிக்கடி மீள நினைவுபடுத்தி பாருங்கள். அவற்றுடன் தொடர்புடைய சம்பவங்கள், காட்சிகள், உத்திகள், எண்கள் முதலியவற்றை மீள நினைவுபடுத்துங்கள். ஐந்து. படித்த விடயங்களை தன்னம்பிக்கையுடன் வெளிப்படுத்துங்கள். ஆரோக்கியமான கலந்துரையாடல்களில், விவாதங்களில் பங்கு கொள்ளுங்கள். ஆறு. கற்றவற்றின் அடிப்படையில் ஏதேனும் புதிய ஆக்கங்களை செய்யுங்கள். வினாக்களுக்கு சுயமாக விடைகளை எழுதி பாருங்கள். புரியாதவர்களுக்கு கற்றவற்றை சொல்லிக் கொடுங்கள். வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜுமா டீச்சர். ஒலிப்பதிவு அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். ஒழுங்கமைப்பு அஹமத் சரீப். தயாரிப்பு GINTOTA CREATIONS.